Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Pakistan மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இந்தியாவின் முப்படைகளும் அதிரடியாக தாக்குதல் நடத்தின. இந்த பதிலடி தாக்குதல் பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதல் வருத்தமளிப்பதாக சீனா நீலி கண்ணீர் வடித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, இந்தியாவின் இந்த அதிரடி ராணுவ நடவடிக்கையால் சீனா சற்று அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவே தெரிகிறது. பகல்காம் தாக்குதலை அடுத்து தன் மீது இந்தியா எப்படியும் தாக்குதல் நடத்தக்கூடும் என கணித்த பாகிஸ்தான் சீனாவின் உதவியைத்தான் நாடியது. அப்போது சீனாவும் பாகிஸ்தான் பக்கத்தில் தாம் நிற்பதாக தெரிவித்தது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தாம் இருப்பதால் எந்த தாக்குதலையும் இந்தியா நடத்தாது என சீனா கருதி வந்தது. ஆனால் சீனாவின் இந்த நினைப்பை சுக்குநூறாக்கும் விதமாக பாகிஸ்தானில் துல்லிய தாக்குதலை நடத்தி துவம்சமாக்கியுள்ளது இந்திய ராணுவம். இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் புதன்கிழமை அதிகாலை இந்தியாவின் முப்படைகளும் அதிரடி தாக்குதல் நடத்தின. இதில் எண்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு இருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா தாக்குதல் நடத்தியது குறித்து நட்பு நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளது. எதிர்பாரா நேரத்தில் ஸ்கெட்ச் போட்டு பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா நடத்திய ராணுவ நடவடிக்கை வருந்தத்தக்கது என சீனா வர்ணித்துள்ளது. பதற்றத்தை குறைக்க இரு நாடுகளும் கட்டுப்பாடுடன் செயல்பட வேண்டும் எனவும் சீனா வலியுறுத்தியுள்ளது. இரு நாடுகளையுமே வலியுறுத்தும் அதே நேரத்தில் இந்தியாவிற்கு எதிராக முந்தைய காலம் போல சீனா கண்டனமோ அல்லது கடுமையான கருத்து உள்ளிட்ட எதையும் பதிவு செய்யாமல் பம்பிக் கொண்டது கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். பாகிஸ்தானின் நெருங்கிய நட்பு நாடான சீனா பகல்காம் தாக்குதலை கண்டித்த போதிலும் கட்டுப்பாடுடன் செயல்படவும் தாக்குதல் குறித்து விரைவான விசாரணை நடத்தவும் கடந்த சில நாட்களாக வலியுறுத்தி வந்தது. இத்தகைய ராணுவ மோதல் சூழலில் சீனா வழக்கமாக பாகிஸ்தானுக்கு வழங்கும் நிபந்தனையற்ற ஆதரவில் இருந்து சற்று விலகி நிற்பதை காட்டுவதாக கூறப்படுகிறது. பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதையே சீனா முதன்மையாக வலியுறுத்துகிறது. இதன் மூலம் பாகிஸ்தானை சீனா கைவிட்டுவிட்டதாக தெரிகிறது. இந்தியாவுடனான பதற்றங்களுக்கு மத்தியில் சீனா தங்களுக்கு ஆதரவாக இருப்பதாக பாகிஸ்தான் பெயரளவில் முழக்கமிட்டது. பாகிஸ்தானின் ஊடகங்களும் சீனா தங்கள் பக்கம் நிற்பதாக தொடர்ந்து எழுதி வந்தன. ஆனால் இருதரப்பு சந்திப்புகளில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசும் சீனா சர்வதேச அரங்கில் மட்டும் பாகிஸ்தானுடன் துணை நிற்பதை தவிர்த்து வருகிறது. அமெரிக்காவுடன் மோதல் போக்கு உள்ள நிலையில் சீனாவுக்கு இந்தியாவின் மார்க்கெட் தேவை என்பதால் சீனா தனது வாளை சுருட்டுவதை தவிர இப்போது வேறு வழியில்லை என்பதுதான் உண்மை.